என்னுடைய சுற்றுப்பயண விவரத்தை நான் வெளியிட இருக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்று நாற்பது தொகுதிக்கும் எனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறேன். தற்போது முப்பத்தி நான்கு பாராளுமன்ற தொகுதிக்கான எனது சுற்றுப்பயண விபரத்தை வெளியிட இருக்கிறேன். மீதமுள்ள பாராளுமன்ற தொகுதிகளுக்கு வரும் நாட்களிலே காலக்கெடுவுக்கு ஏற்றவாறு என்னுடைய சுற்றுப்பயணத்தை அமைக்க இருக்கிறேன் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளருடைய வெற்றியை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே எனது தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை நாளை இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமையிலிருந்து தொடங்குகிறேன். நாளை காலை கோயிலுக்கு செல்கிறேன், தர்காவிற்கு செல்கிறேன், ஆலயத்திற்கு செல்கிறேன், வழிபடுகிறேன். நாளை மாலை மாங்காடு மாரியம்மன் கோயிலுக்கு செல்கிறேன். சாமி தரிசனம் செய்துவிட்டு ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளருக்காக என்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குகிறேன். இதனைத் தொடர்ந்து எனது தொடர் சுற்றுப்பயணம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த மாதம் ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை இருபத்தி இரண்டு நாட்களுக்கு தொடர்ந்து அமைய இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் ஐயா மூப்பனாருடைய ஆசியோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக வர வேண்டும். அதன் அடிப்படையிலே வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற ரீதியிலே எனது தேர்தல் சுற்றுப்பயணம் அமைந்து மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சியில் அமர்ந்து தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாடும் வளம் பெறுவதற்கு உறுதி செய்து கொள்ளும் வகையிலே இந்த வெற்றி சுற்றுப்பயணம் அமையும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து கொண்டு என்னுடைய சுற்றுப்பயண விவரங்களை முதலிலே நான் படிக்க இருக்கிறேன். அதற்கு பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு விவரங்கள் கொடுக்கப்படும். இருபத்தி ஏழு நாளைய தினம் புதன்கிழமை ஸ்ரீபெரும்புதூர், இருபத்தி எட்டு வியாழக்கிழமை காஞ்சிபுரம், மாலை புதுச்சேரி, இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கறிஞர்கள் கூட்டம் வைத்திருக்கிறோம். முப்பதாம் தேதி அன்று மிக முக்கியமாக காலை பத்து மணி அளவிலே தமாகவுடைய இந்த இடத்திலே தலைமை அலுவலகத்திலே தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும். மேலும் முக்கியமாக நம்முடைய மரியாதைக்குரிய மூத்த தலைவர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் பேசுகின்ற ஒளிநாடாவை வெளியிட இருக்கிறேன். முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிறு சென்னை, ஏப்ரல் முதல் தேதி அன்று மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், ஏப்ரல் இரண்டு செவ்வாய் தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ஏப்ரல் மூன்று புதன் தூத்துக்குடி, ஏப்ரல் நாலு வியாழன் விருதுநகர், திண்டுக்கல், தேனி, ஏப்ரல் ஐந்து வெள்ளி சிதம்பரம் தனித்தொகுதி, நாகை தனித்தொகுதி, மயிலாடுதுறை, ஏப்ரல் ஆறு சனிக்கிழமை ஈரோடு, கரூர், ஏப்ரல் ஏழு ஞாயிறு கோவை, நீலகிரி தனி, பொள்ளாச்சி, ஏப்ரல் எட்டு திங்கட்கிழமை ஈரோடு, திருப்பூர், ஏப்ரல் ஒன்பது செவ்வாய்க்கிழமை தூத்துக்குடி, ஏப்ரல் பத்து புதன்கிழமை தூத்துக்குடி, ஏப்ரல் பதினொன்று வியாழக்கிழமை நாமக்கல், சேலம், தர்மபுரி, வேலூர், ஏப்ரல் பனிரெண்டு வெள்ளிக்கிழமை ஈரோடு, ஏப்ரல் பதிமூணு சனிக்கிழமை திருவள்ளூர் தனி, ஸ்ரீபெரும்புதூர், பதினான்கு ஏப்ரல் ஞாயிறு பின்னர் அறிவிக்கப்படும். பதினைந்து திங்கட்கிழமை ஏப்ரல் தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், பதினாறாம் தேதி ஏப்ரல் செவ்வாய்க்கிழமை ஸ்ரீபெரும்புதூர், பதினேழாம் தேதி தேர்தல் முடியக்கூடிய, பிரச்சாரம் முடியக்கூடிய இறுதி நாள் பின்னர் அறிவிக்கப்படும். நான் சொன்ன தொகுதிகளுடைய விவரங்களை பத்திரிகையாளர்கள் செய்தி முடிந்தவுடன் அலுவலக பணியாளர்கள் உங்களிடம் அந்தந்த சுற்றுப்பயண விபரத்தை நேரடியாக கொடுப்பார்கள். மேலும் சுற்றுப்பயணத்திலே குறிப்பாக பாராளுமன்ற தொகுதியை மட்டுமே நான் குறித்து கூறியிருக்கிறேன். எந்த பகுதியிலே சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறேன் என்பதை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அந்தந்த மாவட்ட தலைவர்களும் மாநில நிர்வாகிகளும் மூத்த மாவட்ட நிர்வாகிகளும் கூட்டணி கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களோடு கலந்து ஆலோசனை செய்து முடிவெடுத்து இடங்களை நேரத்தை என்னிடம் குறித்து கொடுப்பார்கள். அதற்கேற்றவாறு என்னுடைய வெற்றி சுற்றுப்பயணம் அமையும் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். ஏன் சார் மாவட்டத்தில் பின்னி வராமல் நீங்கள் ஏன் அங்கே நிற்கிறீங்க? வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார்.
ஐயா, இந்த குறவர்களுக்கு பழங்குடியினர்ல வாய்ப்பு கொடுத்ததும் தமிழ் குறவர்களுக்கும் நரிக்குறவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
ஸ்ரீபெரும்புதூர்
தமிழ் குறவர்களுக்கான சலுகைகளை நரிக்குறவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் மாதிரியான ஒரு சர்ச்சைகளான விஷயங்கள் இருக்கு. இது அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு புரிவு இல்லை, மத்திய மாநில அரசுக்கும் ஒரு புரிவு இல்லை அப்படின்னு
இன்றைக்கு நரிக்குறவர் சமுதாயத்திற்கு அடிப்படை திட்டங்கள், தேவைகள், வசதிகள் வேண்டுமென்றால் இந்த சலுகை அவர்களுக்கு தேவை. இந்த சலுகையை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பெருமுயற்சி எடுத்து மத்திய அரசிடம் பேசி பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த சலுகை அவர்கள் பெறத் தொடங்கி இருக்கிறார்கள். அதில் முதல் பெருமை அதனுடைய தலைவர் திரு காரை சுப்பிரமணியத்தினுடைய மகள் மருத்துவ படிப்பிலே சேரக்கூடிய வாய்ப்பை அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த சமுதாயத்துக்கு கிடைத்த பெருமை இது.
ஸ்ரீபெரும்புதூர் தூத்துக்குடியில திமுக கூட்டணியில பலமான வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்காங்க. உங்களுடைய தேர்தல் யுக்தி எப்படி இருக்க போகிறது?
எந்த அளவுக்கு வேட்பாளர் பலம் என்று கூறுகிறார்களோ அந்த அளவுக்கு எதிர்மறை வாக்குகள் அதைவிட பலமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை.
சார், இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடல, கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் மூன்று பேர் ஜாமீன் கொடுத்துருக்கீங்க. நீங்க போட்டியிடாததுக்கு காரணம் ஏதாவது இருக்கா? தனிப்பட்ட காரணம் ஏதாவது இருக்கா?
நான் வந்து நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், எனக்கு இன்னும் காலம் இருக்குது முடிகிறதுக்கு. பேராசைப்பட வேண்டாம், கட்சி கொடுக்க வேண்டும். மற்ற தலைவர்களெல்லாம் மற்ற கட்சியில் போட்டியிடுகிறார் என்றால் அது நியாயமான ஒன்று. யாரும் நாடாளுமன்றத்தில் இல்லை, அவர்கள் வெல்வதற்கு நான் துணை நிற்பேன். பேராசைன்னா அதுக்கு ஒரு காலம் கண்டுபிடிக்கும். அதனால ஜாக்கிரதையாக சொன்னேன்.
சார், இந்த ஓவரால் பெர்செப்ஷன் எப்படி சார் இருக்கு? டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்னு இருக்கா, இல்லை டிஎம்கே வர்சஸ் என்டிஏ அப்படின்ற?
யாருன்னு பார்த்துக்கிட்ட யார் கேள்வி கேட்குறீங்க? என்ன சொல்கிறீங்க ஸ்டாலின்?
இல்ல, ஓவரால் ஓவரால் பெர்செப்ஷன் வந்து இப்போ இங்க இங்க தமிழ்நாட்டுல
சார், ஓவரால் பர்செப்ஷன் வந்து
டிஎம்கே என்டிஏ
இந்திய அளவிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்கு நானூறு தொகுதிகள், அதை எட்டுவதற்கான சாதனைகளை மத்திய அரசு செய்திருக்கிறது. இருப்பினும் சாதனைகளை மக்களிடம் நகரம் முதல் கிராமம் வரை போய் சேர்த்துவதற்கான பணியை அந்த கட்சி இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் தங்களுடைய உயர் முயற்சியை தொடங்கியிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையிலே எந்த தேர்தலிலும் இல்லாத அளவிற்கு இந்த தேர்தலிலே பாஜக என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய மரியாதை மக்கள் மத்தியிலே இருக்கிறது. மரியாதை அடிப்படையிலே மட்டுமல்லாமல் மத்திய அரசுடைய சாதனையின் அடிப்படையிலே வெல்லக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது.
இல்ல
தமிழக ஆட்சியாளர்கள் மீது ஒரு வெறுப்பு மக்களிடம் தெரிகிறது. அதை அவர்கள் தேர்தலிலே பதினேழாம் தேதி அன்று பிரதிபலிப்பார்கள்.
இல்ல ரூலிங் டிஎம்கே அலையன்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா,
பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி அன்று பிரதிபலிப்பார்கள்.
வாக்கு வாக்கு
பதினேழு மாற்றி சொல்லிட்டு இருப்பீங்க. பதினேழு அன்று நூறு சதவீதம் உறுதிப்படுத்திக் கொள்வார்கள்.
பிரச்சாரம்
இல்ல, ரூலிங் ரூலிங் டிஎம்கே அலையன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ரூலிங் டிஎம்கே அலையன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, போட்டி வந்து டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே தான், என்டிஏ வந்து சீன்ல இல்ல அப்படின்ற மாதிரி.
அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் விமர்சிக்கிறாங்க.
ஆமாம், மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் வந்து போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் என்று கூறுகிறார்கள். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நூறு சதவீதம் அதை நான் ஒற்றுக்கொள்கிறேன். காரணம்,
ரெண்டாவது.
மக்கள் விரோத போக்கை கையாண்டவர்களுக்கு எதிர்மறை வாக்கிலே யாருக்கு போட்டி என்ற போட்டி இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை.
சார், இப்போ நீங்க இப்போ இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக கட்சியோட இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கு தான் தேசிய ஜனநாயக கூட்டணியோ பாஜக முயற்சி செய்யுது. அதிமுகவோட இரண்டாவது இடத்தை தேர்தலில் இரண்டாவது இடமோ முதல் இடமோ திமுக இரண்டாம் இடமோ இரண்டாவது இடத்திற்கான போட்டியில தான் பாஜக இருக்குங்கிறதும் திமுகவோ அதிமுக சார்பில் வைக்கப்படுற கருத்தா இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி அதுக்காக தான் அமைக்கப்பட்டுச்சு. மூத்த தலைவர் வாசனா இருக்கட்டும், மற்ற எல்லாரையுமே ஜி கே வாசன் அவர்கள் இருக்கட்டும், எல்லாருமே இணைந்தது அதுக்கான காரணம் தான் சொல்றாங்க.
நீங்கள் ஒரு மாதத்திற்கு முன்பு அந்த நிலை இருந்திருக்கலாம், பதினைந்து நாட்களுக்கு முன்பு அந்த நிலை இருந்திருக்கலாம். இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முதல் கூட்டணியாக, வெல்லக்கூடிய கூடிய கூட்டணியாக களத்திலே இறங்கியிருக்கிறது. நாட்கள் நெருங்க நெருங்க அதிக வாக்குகளே வெற்றி பெற்ற கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற நிலை ஏற்படும்.
உங்களுக்கு அடுத்து இரண்டாவது இடமா யாரு? உங்களுக்கு அடுத்து இரண்டாவது இடமா யாரு? நீங்க முதல் இடம் வந்துருவீங்க, இரண்டாவது இடமா யாரு?
ரெண்டாவது இடம் வந்து இரண்டு பேருக்குமே டெபாசிட் போனால் எங்களுக்கு நல்லது தான் சார். அவரை கொஞ்சம் பிடிச்சி வைங்க சார், விடாதீங்க சார். நன்றி சார். மற்றொரு மிக முக்கிய செய்தியான என்னுடைய சுற்றுப்பயண விவரத்தை நான் வெளியிட இருக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்று நாற்பது தொகுதிக்கும் எனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறேன். தற்போது முப்பத்தி நான்கு பாராளுமன்ற தொகுதிக்கான எனது சுற்றுப்பயண விபரத்தை வெளியிட இருக்கிறேன். மீதமுள்ள பாராளுமன்ற தொகுதிகளுக்கு வரும் நாட்களிலே காலக்கெடுவுக்கு ஏற்றவாறு என்னுடைய சுற்றுப்பயணத்தை அமைக்க இருக்கிறேன் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளருடைய வெற்றியை உறுதி செய்து கொள்ளும் வகையிலே எனது தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை நாளை இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமையிலிருந்து தொடங்குகிறேன். நாளை காலை கோயிலுக்கு செல்கிறேன், தர்காவிற்கு செல்கிறேன், ஆலயத்திற்கு செல்கிறேன், வழிபடுகிறேன். நாளை மாலை மாங்காடு மாரியம்மன் கோயிலுக்கு செல்கிறேன். சாமி தரிசனம் செய்துவிட்டு ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளருக்காக என்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குகிறேன்.
இதனைத் தொடர்ந்து எனது தொடர் சுற்றுப்பயணம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த மாதம் ஏப்ரல் பதினேழாம் தேதி வரை இருபத்தி இரண்டு நாட்களுக்கு தொடர்ந்து அமைய இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் ஐயா மூப்பனாருடைய ஆசியோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக மீண்டும் பிரதமராக வர வேண்டும். அதன் அடிப்படையிலே வளமான தமிழகத்தையும் வலிமையான பாரதத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற ரீதியிலே எனது தேர்தல் சுற்றுப்பயணம் அமைந்து மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சியில் அமர்ந்து தமிழ் மக்களுக்கும் தமிழ்நாடும் வளம் பெறுவதற்கு உறுதி செய்து கொள்ளும் வகையிலே இந்த வெற்றி சுற்றுப்பயணம் அமையும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சுற்றுப்பயண விவரங்களை முதலிலே நான் படிக்க இருக்கிறேன். அதற்கு பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு விவரங்கள் கொடுக்கப்படும். இருபத்தி ஏழு நாளைய தினம் புதன்கிழமை ஸ்ரீபெரும்புதூர், இருபத்தி எட்டு வியாழக்கிழமை காஞ்சிபுரம், மாலை புதுச்சேரி, இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கறிஞர்கள் கூட்டம் வைத்திருக்கிறோம். முப்பதாம் தேதி அன்று மிக முக்கியமாக காலை பத்து மணி அளவிலே தமாகவுடைய இந்த இடத்திலே தலைமை அலுவலகத்திலே தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும். மேலும் முக்கியமாக நம்முடைய மரியாதைக்குரிய மூத்த தலைவர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் பேசுகின்ற ஒளிநாடாவை வெளியிட இருக்கிறேன். முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிறு சென்னை, ஏப்ரல் முதல் தேதி அன்று மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், ஏப்ரல் இரண்டு செவ்வாய் தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ஏப்ரல் மூன்று புதன் தூத்துக்குடி, ஏப்ரல் நாலு வியாழன் விருதுநகர், திண்டுக்கல், தேனி, ஏப்ரல் ஐந்து வெள்ளி சிதம்பரம் தனித்தொகுதி, நாகை தனித்தொகுதி, மயிலாடுதுறை, ஏப்ரல் ஆறு சனிக்கிழமை ஈரோடு, கரூர், ஏப்ரல் ஏழு ஞாயிறு கோவை, நீலகிரி தனி, பொள்ளாச்சி, ஏப்ரல் எட்டு திங்கட்கிழமை ஈரோடு, திருப்பூர்.
ஏப்ரல் ஒன்பது செவ்வாய்க்கிழமை தூத்துக்குடி, ஏப்ரல் பத்து புதன்கிழமை தூத்துக்குடி, ஏப்ரல் பதினொன்று வியாழக்கிழமை நாமக்கல், சேலம், தர்மபுரி, வேலூர். ஏப்ரல் பனிரெண்டு வெள்ளிக்கிழமை ஈரோடு. ஏப்ரல் பதிமூணு சனிக்கிழமை திருவள்ளூர் தனி, ஸ்ரீபெரும்புதூர். பதினான்கு ஏப்ரல் ஞாயிறு பின்னர் அறிவிக்கப்படும். பதினைந்து திங்கட்கிழமை ஏப்ரல் தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர். பதினாறாம் தேதி ஏப்ரல் செவ்வாய்க்கிழமை ஸ்ரீபெரும்புதூர். பதினேழாம் தேதி தேர்தல் முடியக்கூடிய, பிரச்சாரம் முடியக்கூடிய இறுதி நாள் பின்னர் அறிவிக்கப்படும். நான் சொன்ன தொகுதிகளுடைய விவரங்களை பத்திரிகையாளர்கள் செய்தி முடிந்தவுடன் அலுவலக பணியாளர்கள் உங்களிடம் அந்தந்த சுற்றுப்பயண விபரத்தை நேரடியாக கொடுப்பார்கள். மேலும் சுற்றுப்பயணத்திலே குறிப்பாக பாராளுமன்ற தொகுதியை மட்டுமே நான் குறித்து கூறியிருக்கிறேன். எந்த பகுதியிலே சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறேன் என்பதை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அந்தந்த மாவட்ட தலைவர்களும் மாநில நிர்வாகிகளும் மூத்த மாவட்ட நிர்வாகிகளும் கூட்டணி கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களோடு கலந்து ஆலோசனை செய்து முடிவெடுத்து இடங்களை நேரத்தை என்னிடம் குறித்து கொடுப்பார்கள். அதற்கேற்றவாறு என்னுடைய வெற்றி சுற்றுப்பயணம் அமையும் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். ஏன் சார் மாவட்டத்தில் பின்னி வராமல் நீங்கள் ஏன் அங்கே நிற்கிறீங்க? வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார்.
ஐயா, இந்த குறவர்களுக்கு பழங்குடியினத்துல வாய்ப்பு கொடுத்தது தமிழ் குறவர்களுக்கும் நரிக்குறவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. தமிழ் குறவர்களுக்கான சலுகைகளை நரிக்குறவர்கள் ஏற்றுக்கொள்கிறாங்கிற மாதிரி ஒரு சர்ச்சையான விஷயங்கள் இருக்கு. இது அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு துணை வந்தாலும் மத்திய மாநில அரசுக்கும் ஒரு துணை இல்லை அப்படின்னு
இன்றைக்கு நரிக்குறவர் சமுதாயத்திற்கு அடிப்படை திட்டங்கள், தேவைகள், வசதிகள் வேண்டுமென்றால் இந்த சலுகை அவர்களுக்கு தேவை. இந்த சலுகையை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பெருமுயற்சி எடுத்து மத்திய அரசிடம் பேசி பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த சலுகை அவர்கள் பெறத் தொடங்கி இருக்கிறார்கள். அதில் முதல் பெருமை அதனுடைய தலைவர் திரு காரை சுப்பிரமணியத்தினுடைய மகள் மருத்துவ படிப்பிலே சேரக்கூடிய வாய்ப்பை அரசு ஏற்படுத்தியிருக்கிறது.
அந்த சமுதாயத்துக்கு கிடைத்த பெருமை இது.
ஸ்ரீபெரும்புதூர் தூத்துக்குடியில திமுக கூட்டணியில பலமான வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருந்தாங்க. உங்களுடைய தேர்தல் யுக்தி எப்படி இருக்க போகிறது?
எந்த அளவுக்கு வேட்பாளர் பலம் என்று கூறுகிறார்களோ அந்த அளவுக்கு எதிர்மறை வாக்குகள் அதைவிட பலமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை.
சார், இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடல, கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் மூன்று பேரும் ஜாமீன் கொடுத்துருக்கீங்க. நீங்க போட்டியிடாததுக்கு காரணம் ஏதாவது இருக்கா? தனிப்பட்ட காரணம் ஏதாவது இருக்கா?
நான் வந்து நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், எனக்கு இன்னும் காலம் இருக்குது முடிகிறதுக்கு. பேராசைப்பட வேண்டாம், கட்சி கொடுக்க வேண்டும். மற்ற தலைவர்களெல்லாம் மற்ற கட்சியில் போட்டியிடுகிறார் என்றால் அது நியாயமான ஒன்று. யாரும் நாடாளுமன்றத்தில் இல்லை, அவர்கள் வெல்வதற்கு நான் துணை நிற்பேன். பேராசைன்னா அதுக்கு ஒரு காலம் கட்டி பிடிக்கும். அதனால ஜாக்கிரதையாக சொன்னேன்.
சார், இந்த ஓவரால் பெர்செப்ஷன் எப்படி சார் இருக்கு? டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே இருக்கா, இல்லை டிஎம்கே வர்சஸ் என்டிஏ அப்படின்ற?
யாருன்னு பார்த்துக்கிட்ட யார் கேள்வி கேட்குறீங்க? என்ன சொல்கிறீங்க ஸ்டாலின்?
இல்ல, ஓவரால் ஓவரால் பெர்செப்ஷன் வந்து இப்போ இந்திய தமிழகத்துல
சார், ஓவரால் பர்செப்ஷன் வந்து
டிஎம்கே என்டிஏ
இந்திய அளவிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்கு நானூறு தொகுதிகள், அதை எட்டுவதற்கான சாதனைகளை மத்திய அரசு செய்திருக்கிறது. இருப்பினும் சாதனைகளை மக்களிடம் நகரம் முதல் கிராமம் வரை போய் சேர்த்துவதற்கான பணியை அந்த கட்சி இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் தங்களுடைய உயர் முயற்சியை தொடங்கியிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையிலே எந்த தேர்தலிலும் இல்லாத அளவிற்கு இந்த தேர்தலிலே பாஜக என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய மரியாதை மக்கள் மத்தியிலே இருக்கிறது. மரியாதை அடிப்படையிலே மட்டுமல்லாமல் மத்திய அரசுடைய சாதனையின் அடிப்படையிலே வெல்லக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது.
இல்ல
தமிழக ஆட்சியாளர்கள் மீது ஒரு வெறுப்பு மக்களிடம் தெரிகிறது. அதை அவர்கள் தேர்தலிலே பதினேழாம் தேதி அன்று பிரதிபலிப்பார்கள்.
இல்ல ரூலிங் டிஎம்கே அலையன்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா,
பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் தேதி.
பத்தொன்பதாம் தேதி அன்று பிரதிபலிப்பார்கள்.
வாக்கு வாக்கு
பதினேழு மாற்றி சொல்லிட்டு இருப்பீங்க. பதினேழு அன்று நூறு சதவீதம் உறுதிப்படுத்திக் கொள்வார்கள்.
பிரச்சாரம்
இல்ல ரூலிங் ரூலிங் டிஎம்கே அலையன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ரூலிங் டிஎம்கே அலையன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, போட்டி வந்து டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே தான், என்டிஏ வந்து சீன்ல இல்ல அப்படின்ற மாதிரி
அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் விமர்சிக்கிறாங்க.
ஆமாம், மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் வந்து போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் என்று கூறுகிறார்கள். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நூறு சதவீதம் அதை நான் ஒற்றுக்கொள்கிறேன். காரணம், மக்கள் விரோத போக்கை கையாண்டவர்களுக்கு எதிர்மறை வாக்கிலே யாருக்கு போட்டி என்ற போட்டி இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை.
சார், இப்ப நீங்க இப்போ இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக கட்சியோட இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கு தான் தேசிய ஜனநாயக கூட்டணியோ பாஜக முயற்சி செய்யுது. அதிமுகவோட இரண்டாவது இடத்தை தேர்தலில் இரண்டாவது இடமோ முதல் இடமோ மாற்றி திமுக இரண்டாம் இடமோ இரண்டாவது இடத்துக்கான போட்டியில தான் பாஜக இருக்குங்கிறதும் திமுகவோ அதிமுக சார்பில் வைக்கப்படுற கருத்தா இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி அதுக்காக தான் அமைக்கப்பட்டுச்சு. மூத்த தலைவர் வாசனா இருக்கட்டும், மற்ற எல்லாரையுமே ஜி கே வாசன் அவர்கள் இருக்கட்டும், எல்லாருமே இணைந்தது அதுக்கான காரணம் தான் சொல்றாங்க.
நீங்கள் ஒரு மாதத்திற்கு முன்பு அந்த நிலை இருந்திருக்கலாம், பதினைந்து நாட்களுக்கு முன்பு அந்த நிலை இருந்திருக்கலாம். இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முதல் கூட்டணியாக, வெல்லக்கூடிய கூடிய கூட்டணியாக களத்திலே இறங்கியிருக்கிறது. நாட்கள் நெருங்க நெருங்க அதிக வாக்குகளே வெற்றி பெற்ற கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற நிலை ஏற்படும்.
உங்களுக்கு அடுத்து இரண்டாவது இடமா யாரு? உங்களுக்கு அடுத்து இரண்டாவது இடமா யாரு? நீங்க முதல் இடம் வந்துருவீங்க, இரண்டாவது இடமா யாரு?
ரெண்டாவது இடம் வந்து இரண்டு பேருக்குமே டெபாசிட் போனால் எங்களுக்கு நல்லது தான் சார். அவரை கொஞ்சம் பிடிச்சி வைங்க சார், விடாதீங்க சார். நன்றி சார். என்னுடைய சுற்றுப்பயண விவரத்தை நான் வெளியிட இருக்கிறேன். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே முப்பத்தி ஒன்பது பிளஸ் ஒன்று நாற்பது தொகுதிக்கும் எனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறேன். தற்போது முப்பத்தி நான்கு பாராளுமன்ற தொகுதிக்கான எனது சுற்றுப்பயண விவரத்தை